ஓம் நம சிவாய.
வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் முப்பதாம் தேதி அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்ப்பது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் என்னவோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ஒன்று அதிபதி ரெண்டில். ஸோ அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஸ்ட்ராங்காக பேசுவீங்க. கொஞ்சம் பேச்சில் நிதானம் இருக்காது, கொஞ்சம் படபடன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து அலைச்சல்கள், குடும்பத்துக்காக நிறைய குழம்புவீங்க, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா என்ன பண்ணணும்னு தெரியலங்கிற ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மூன்றில் உள்ள ராகு. ஸோ மூணில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்காமல் என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய பிரச்சனைகள், கொஞ்சம் வந்து கருத்து வேறுபாடு, கேவலமாக பேசுகிற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சனியோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக அதிகமாக பேசுவாங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான பலன்கள், ஆன்மீகம், கலைகள், கலைஞர்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா அது அவிட்ட நட்சத்திரத்தில் போகும்போது சின்னதாக வந்து ஒரு மனசலனங்கள், மனசஞ்சலங்களை ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான எட்டாம் அதிபதியான சூரியன். எட்டாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமாக தூக்கம் வராத மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். மற்றபடி வந்து வருமான வருமான வருமானத்துக்குலாம் எந்த குறைவும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன். ஆறாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், ஒரு குரு ஸ்தானத்துக்கு உயர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். பத்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் நடைமுறையில் சின்ன சின்ன மனக்காயங்கள் இருக்கும். கொஞ்சம் பார்த்து பேசுகிறது, பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எதிராளி வந்து நம்மளை சின்னதாக அவமானப்படுத்துகிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாங்க, விட்டு கொடுத்து போங்க, வேறு வழி கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் பெரிய லாபங்கள் கருதி அதனால் வந்து சின்ன அவமானங்கள் ஏற்படுறது, இல்லைன்னா வந்து ஒரு மூத்த சகோதரர் அவமானப்படுத்துகிற, நண்பர்களால் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க.
ஏன்னா வந்து பெரிய லாபத்தை எண்ணி போய் கடைசியில் ஐயோ என்னடா இப்படி பேசிட்டாங்களேங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தின்னு சூரியன் அஷ்டமாதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது, அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை நினச்சிக்கிட்டு உட்காந்து நைட்டெலாம் தூங்காமல் இருப்பீங்க. இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் அதெல்லாம் ஒன்றும் ப பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தேவையான ஃபண்ட் கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக வந்து சந்திர தசாபதி சந்திரன் ஏழாம் அதிபதியாக இருந்து கொஞ்சம் வாரத்தின் ஒரு பகுதி திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் செலவு இருந்தாலும் அதுக்கப்புறம் நல்ல ஒரு வருமானங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ம மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாய் வந்து ஏழு இருக்கனால கணவன் மனைவிக்கு நிறைய கருத்து வேறுபாடு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். கொஞ்சம் கேவலமாக பேசுறது, கொஞ்சம் எமோஷ்னலாக நடந்துக்கிற மாதிரி விஷயங்களாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக வந்து ராகு தசா, ராகு வந்து மூன்றிலிருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் சின்ன சின்ன கலகங்கள், தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த ரெண்டு மூணு நாளே வந்து அந்த கலகங்களும் ஒரு சந்தேகங்களும் வரும். கொஞ்சம் ட்ராப் பண்ணுற மாதிரி நம்ம கேமரா வைக்கிறது, மொபைல் செக் பண்ணுறது மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபதியும் குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து அஞ்சில் வக்கரமாக இருக்கும்போது புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. புதிய முயற்சிகள் எடுத்தாலும் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோ டவுனாக போகிறதோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் முயற்சிகளை கைவிட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக வந்து சனி தசா வந்து சனி வந்து ஆட்சி பலத்தோடு வந்து உங்களுக்கு வந்து ரெண்டிலிருந்து அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய மாற்றங்கள், வேலையில் நிறைய மாற்றங்கள், பிஸ்னஸ்லலாம் நிறைய சேஞ்சஸ் பண்ணி பெரிய லெவலில் வரணும், பெரிய லெவலில் சாதிக்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம்தான். அதுக்கு ஒரு மகர லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து ஒன்பதிலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாயாருடைய தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் தந்தையருடைய கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. முதல் லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து அஞ்சு பத்தாம் அதிபதி. ஸோ அஞ்சு பத்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நிறைய மாற்றங்கள் பண்ணி பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் சுக்கிரன் வந்து போகிறது வந்து அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட சாரத்தில் போது கொஞ்சம் நடைமுறையில் வந்து சில பேர் பேசுகிறதும் நம்மளை காயப்படுத்தலாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றம் ஏற்படணும், ஒரு பிரார்த்தனை அவசியமானது. ஆற இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி உங்களது ராசியாதிபதியான சனி வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் என்னத்தை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சோம்பேறித்தனம், போஸ்ட்பான் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ அதை போஸ்ட்பான் பண்ணுறதுனால எதுவும் கிடைக்க போகலைங்கிறத வந்து முதல்ல நினச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிலபுலங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் வந்து ரொம்ப வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் அது குரு வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். தாயார் கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. நீங்கள் பேச்சிலும் ஒரு பிடிவாதம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நான் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான செவ்வாய், ஸோ மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் நீச்சமாக இருக்கும்போது நிறைய சந்தேகங்கள், வேலையில் நிறைய சந்தேகங்கள், வேலையில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். டாக்குமெண்டேஷன், சப்மிஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை ஒப்பந்தங்கள் கையெழுத்து போகிறது முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருந்தால் கொஞ்சம் கார் பார்த்து இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ ஏன்னா வந்து இது ஒரு எமோஷ்னலிக்கான கிரகம். செவ்வாய் சனி காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது அந்த ஒரு எமோஷ்னலிக்கு கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே வரும்போது என்ன மாதிரி விஷயங்கள், ரொம்ப தாயார் தந்தையார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் அது செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது இந்த ஒரு நாலஞ்சு நாள் வந்து கொஞ்சம் வந்து இந்த இந்த வாரம் வந்து கொஞ்சம் எமோஷ்னலிக்காக இருக்கும். அப்பா அம்மாவை நினச்சி கொஞ்சம் அவமானப்படுத்தி இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஏதாச்சும் ஒரு புலம்பல்கள் இருக்கிறதுக்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வந்து சின்ன சின்ன மனக்காயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து பல்ல கடிச்சிட்டு இருந்துக்கோங்க ஒரு வாரம், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதி. ஸோ ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் எட்டாம் அதிபதி பத்தில் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் தொழில் வந்து சங்கடங்கள் நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வர மாதிரி ஃபீலே கண்டிப்பாக வரும். கொஞ்சம் அன்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணால் கொஞ்சம் பொறுமையாக எந்த டிசிஷன் எடுக்கணும்னாலும் ஒன்றுக்கு நாலு முறை யோசிச்சு எடுக்கிறது நல்லது. ஏன்னா வந்து தடார் புடான்னு எதாவது பேசி எதாவது பண்ணி மாட்டிக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன், ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றுல வந்து நல்ல லாபங்கள், கணவன் மனைவி உறவு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள், ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் எல்லாமே கொடுக்குது. பட் இருந்தாலும் ஆறில் உள்ள செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அவமானங்களை வேலையில் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் இன்சல்ட்டு, கொஞ்சம் வந்து புலம்புறமான விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும். வேலை செய்கிற இடங்களில் கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களும் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது தன் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. பட் இருந்தாலும் அது செவ்வாயோட சாரத்தில் சில நேரங்கள் வாக்குவாதங்கள் வரும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் கொஞ்சம் பார்த்தோன்னா வெ வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் தொ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது கடன்களால் வந்து தொழில் வந்து ஒரு அவமானங்களோ சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், தொழிலாளர்களால் ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது நிலபுலங்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் வந்து அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அது வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிற தசாபதி பலன்கள். கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, திருமணம் சார்ந்த உறவுகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக சந்திர தசாபதி, சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஆறிலிருந்து வேலை செய்கிற இடங்களில் வந்து நம்ம கொஞ்சம் மன உளைச்சலையிலும் கொஞ்சம் அவமானங்களும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் எமோஷனலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கும்ப லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ரெண்டில் இருக்கும் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாதனமாக சின்ன சின்ன கலகங்கள், ஸோ குடும்பத்துக்காக ஏதாச்சும் விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மெனக்கடுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனில் போகும்போது நிறைய வேலையில் வந்து வேலை பளுக்கள், வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நிலபுலங்கள், தாயார் சொத்து சா சொத்து வண்டி வாகனங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அது வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்களை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு சனினாலே வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கூடும். அதுவும் சனி வந்து செவ்வாயோட சாரத்தில் அந்த ஒரு பார்வையில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வேணும் ஒரு எமோஷன்ஸை கொடுத்துரும். அடிக்கடி திடீர்னு ஒரு பகை உணர்ச்சியும் எமோஷன்ஸை கொடுக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கும்ப லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து அஞ்சு எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாமியார் மாமியார் சார்ந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபதி, கேது வந்து எட்டில் இருக்கும்போது அது சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் சில நேரங்களில் திடீர் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுத்துரும். ஏன்னா வந்து எட்டில் உள்ள கேது வந்து சூரியன் சாரம், கேது இப்போ சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது கணவனால் வந்து திடீர் லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து நாலு ஒன்பதாம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கும்போது தாயார் தாயார் சார்ந்த உறவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தை சார்ந்த விஷயங்களிலும் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் நடைமுறை பேச்சுவார்த்தையில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் மனசு நோகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அது செவ்வாயோட சாரத்தை செவ்வாய் நீச்சமாக இருக்கனால அந்த மாதிரி மனக்காயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். இறைவனை வந்து நம்ம பக்கத்தில் கொண்டு வரணும். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியாக வந்து மூன்றில் இருக்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் வந்து குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் நிறைய சேஞ்சஸ், இதனால் நல்ல ஒரு சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களது அது வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து குரு வந்து மூன்றிலிருந்து அது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களை கொடுத்துரும். அது எந்த வித மாற்றம் இல்லை. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளை வந்து நல்ல சந்தோஷங்கள் வர்றதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. பட் இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது சில நேரங்களில் குழந்தைகளோட நடவடிக்கை மனக்காயங்களையும் ஏற்படுத்தும். ஏன்னா யாருக்கெல்லாம் அந்த செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களே பண்ணும் அப்படின்னும்போது குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், குழந்தைகளுக்காக வந்து ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் பில்டப் ஆகும் குடும்பத்தில். ஸோ அதனால் ஒரு ப்ரெஷர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, சின்ன மனக்காயங்கள் அவமானங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வெளியூர் பிரயாணங்களை போகவும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், பிரயாணங்களால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் சுக்கிரன் செவ்வாயோடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஏதோ நினச்சிக்கிட்டு நைட்டு தூங்காமல் இருக்கிறதெல்லாம் வந்து விட்டுருங்க. எது நடக்குமோ நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து டெசிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் எமோஷன்ஸ் எடுத்துக்கிறது அவசியங்கள்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது தாயார் மற்றும் மனைவி சார்ந்த உறவுகளில் வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் அலைச்சல் தான் எல்லாமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஐந்தில் உள்ள சந்திரன். ஸோ ஐந்தில் உள்ள சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் ஐந்தில் உள்ள செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறனால குழந்தைகளால் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ என்னடா இந்த பிள்ளைங்க நம்ம என்ன கஷ்டப்படுறோம், இதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்குங்கிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் எமோஷனும் ஆவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன். ஸோ ஆறாம் அதிபதியான சூரியன் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் பாசஸால் வந்து நிறைய ஒரு ப்ரெஷர்ஸ் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ கொஞ்சம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசஸோடைய டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களோட ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது பிரயாணங்கள், மனைவி பிரயாணம் பண்ணுறது, கணவன் மனைவி ஒரு ஊர் இவர் ஒரு ஊருன்னு பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த புதன் சனின்னும் போது யாரோ யாரோ வந்து ட்ராப் பண்ணுறாங்களோங்கிற மாதிரி எண்ணங்கள், தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும். அதை மட்டும் வந்து விட்டுருங்க. ஸோ யார் நம்மளை ட்ராப் பண்ண போகிறான்னு சொல்லி தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான தொழில் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொ பதினொன்றாம் அதிபதியான சனி, பதினொன்றாம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களே கொடுத்துரும். ஸோ நிறைய பிரயாணங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் எடுத்து பெரிய லெவலில் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பட் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தின்னு சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பாசஸால் வந்து ஒரு எமோஷனாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக வந்து சந்திர தசா புத்தி அந்த சந்திரன் வந்து ஐந்திலிருந்து அது வந்து நல்ல சிறப்பான பலன்களை கொடுத்தலாம். ஐந்தில் உள்ள சந்திரனுடைய கடகத்தில் இருக்க செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுத்துரும். ஸோ கடக மீன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நட நடக்கிற நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன அவமானங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா வந்து அது செவ்வாய் நீச்சமாக இருக்கனால அதனால் ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். அந்த ட்ராவலில் இருக்கும்போதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆன்மீக ட்ராவல்லாம் இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக வந்து ராகு தசா வந்து ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது மறைமுகமான நிறைய விரயங்களை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அதை தடுக்க முடியும். கொஞ்சம் வந்து வருத்தப்படுவீங்க. பட் இருந்தாலும் அதாவது சுப விரயமாக மாற்றிக்க வேண்டியதுதான். அப்புறம் மீன லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கார். தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பதினொன்றாவது பன்னிரெண்டு பெரிய லாபங்களுக்காக பெரிய பெரிய முயற்சிகள் பெரிய பெரிய வெற்றிக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. பட் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேகத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து க மீன லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள். ஸோ வீட்டுக்காகவும் மனைவிக்காக குழந்தை உங்களுக்காக நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் எடுத்து ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் தான், உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் விட்டுருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக வந்து கேது திசை, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழுலேருந்து அது சூரியன் ஆறாம் அதிபதி சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கும், தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருங்க. வேலை பளுக்கள் காரணமாக வீட்டை பார்க்க முடியலங்கிற ஒரு எண்ணங்களையும் ஏற்படுத்தும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துட்டோம்னா அது கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு தான் நடக்கும், மற்றவங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பன்னிரெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம்னா மூன்று எட்டாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது பிரயாணங்கள், ஸோ பிரயாணங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கொஞ்சம் ஹைலி ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால் நைட்டு தூக்கம் வராது, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் தெரியலையேங்கிற மாதிரி எமோஷன்ஸே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வந்து இப்போ செவ்வாயோட சாதகம் இந்த வாரத்தில் வந்து தேவையில்லாத ஒரு அவமானங்கள், வே வேலையில் வந்து பார்த்தா ஒரு தேவையில்லாத ஒரு ப்ரெஷரை வந்து மண்டையில் ஏறுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏதோ தடார் புடார்னு எதுவும் முடிவெடுக்காமல் பொறுமையாக உட்காந்து யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஒரு பிரார்த்தனை டெய்லி வந்து இறைவனை வந்து மனதாக பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் இருந்தால் தான் வாக்கு பலிதமே வரும். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே வந்து அது உபாசனை தெய்வங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா மதத்துலேயுமே வந்து அது கம்பல்ஷனாக இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து ஃபாலோ பண்ணால் பெரிய விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ம ஒரு சில ரிலீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வைப் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் உபாசனை ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்னா எப்படி மூணு வேளை சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இறைவனை வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அரட்டை அடிக்கிறோம். பட் இறைவனை வழிபாடு பண்ணோன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ இது எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து இயக்கமே இறைவன் தான். ஸோ இறைவன் வந்து எப்படி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்னவோ, இப்போ எங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா உங்கள் கட்டத்தில் வந்து எது ஹையஸ்ட் டிகிரியோ அதுதான் வந்து உங்கள் உபாசனை தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். பட் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓம் நம சிவாய ஓம் அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களோட ஒன்றை ஆரம்பிப்பார். ஸோ ஒன்றை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மேஜிக் நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஒரு சாமியை கும்பிட்டா உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, உடனே எனக்கு பணம் கொட்டிடுமா, அப்படியே இந்த நாலு பக்கத்துலேருந்து பணம் கொட்டு பார்த்தா எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ பணங்கிறது வந்து ஒரு கருவி சாமி, க அது வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் அது, ஓகேங்களா? ஸோ பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஓகேங்களா? நல்ல ஆரோக்கியம் தேவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் ஒன்று கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அத்தனை விஷயம் வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ப்ரேயரில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உணரணும், மன ரீதியாக உட்காந்து டெய்லி வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் வந்து நான் வந்து ஒரு வாரம் சாமி கும்பிட்டேன், எனக்கு சாமி ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். அந்த டைமில் கரெக்டாக வந்து விடியகாலை அஞ்சு மணி அஞ்சு மணி நாலரை மணியாக நாலரை மணிக்கு எழுந்துச்சி அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணி பாருங்கள். இந்த தெய்வம் பேசலான்னு எனக்கு கேளுங்க, பேசும், அருமையாக பேசும். எப்படி தெரியுங்களா, ஒரு இண்டிகேஷன்ஸ்லேயே வரும். ஸோ நான்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷன் வந்து இதே பார்த்திங்கன்னா நான் பேஷனேட்டாக வந்து அஸ்ட்ராலஜி வந்து சின்ன வயசுலேருந்தே பழகினாலும் இதை நான் ப்ரொஃபஷனாக எடுப்பேன் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் வந்து சின்ன சர்க்கிளுக்கு அப்புறம் நான் என்ன எடுக்கலான்னு போது எனக்கு டிவிலேருந்து நிமித்தம் வந்தது. டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசுகிறாங்க, ஏன் நம்ம இதை எடுக்கக்கூடாதுங்கிற அந்த நிமித்தம். ஸோ ஒவ்வொரு விஷயம் நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தை அந்த நிமித்தங்கிற விஷயம் கொடுத்தது வந்து தெய்வம் தான். ஏன்னா அந்த தெய்வத்தை வந்து நான் மனசார பூஜை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து கரெக்டாக வேறு வேறு ரூபத்துலேருந்து வேறு ஒரு விஷயமாக கொடுக்கும், புக்லேருந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மேஜிக் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கிடணும். உதாரணமாக சொல்லணும்னா என்னால் வந்து காலைலலாம் எந்திரிக்க முடியாதுன்னா சாயங்காலம் சாயங்காலம் எத்தனை மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினொரு மணி, பரவாயில்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த பதினோரு மணினா பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக உட்காந்து அந்த மெடிடேஷன் சாண்டிங்கை பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஒதுக்கலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இறைவன்கிட்ட போய்ட்டு பிச்சை எடுங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னா கேட்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. ஒன்று வருஷம் இறைவனை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி இறைவன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் உபாசனை தெய்வம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லோரும் கடைபிடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.